ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு white mutton biryani தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவும் சுலபமாக செஞ்சிடலாங்க இந்த பிரியாணி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக நான் இங்கே அரை கிலோ மட்டன் பீஸ் எடுத்திருக்கேங்க. இந்த மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தயிர் தயிர் சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு மல்லி இலை நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதினா இலை அதுவும் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் எடுத்துட்டு அதோட ஜூஸும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இனி நம்ம சமைக்கும் போது இது எடுத்துக்கலாம். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பீஸ் முந்திரி பருப்பு எடுத்துருக்கேங்க. கால் கப் அளவுக்கு நல்லா சூடான பாலில் ஊற்றி இதை நல்லா ஊற வைக்கணுங்க. இது இந்த சைடு இருக்கட்டும். இனி அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கான அரிசி எடுத்துக்கலாம். நான் அரை கப்பில் நாலு கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ஜீரக சம்பா ரைஸ் தான். இது இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு இதுவும் நல்லா ஊறட்டுங்க. இனி அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கால் கப் அளவுக்கு நெய்யும் ஊற்றிருக்கேங்க. இனி பார்த்திங்கன்னா ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து பச்சை மிளகா அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் பிரியாணிக்கு காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான் போடுறோம், வேறு எதுவுமே நம்ம சேர்த்துறதா இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதுங்க. இனி அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிற மட்டன் பீஸ் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இது போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள். இனி அடுத்ததாக அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுமே அந்த முந்திரி பருப்பு அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுவும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க.
இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா மட்டனில் நம்ம மசாலா எல்லாம் பரட்டி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோங்க. நீங்கள் செய்யும்போது ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்கன்னா மூணு கப் அளவுக்கு தான் தண்ணி. இதோட மெஷர்மெண்ட்டு நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்க அந்த கப்பில் மூணு கப், ஒரு கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுறேங்க. இனி அடுத்ததாக குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விசில் வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு விசில் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற இந்த ஜீரக சம்பா ரைஸை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. இனி பார்த்தீங்கன்னா நல்லா ரைஸ் எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குறைவான தீயில வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணிவிட்டு இந்த விசிலெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து நான் விசிலெல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரெக்டான அளவுக்கு பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்குங்க. ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. மட்டன் பீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த white mutton biryani. இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா எப்போவும் செய்கிற பிரியாணி மாதிரி இல்லாமல் நல்லா மைல்டான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இது செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.